இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல நம்ம டூ பாயிண்ட் ஓ அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டூ பாயிண்ட் ஓ வந்து கமலஹாசனுக்காக உருவாக்கப்பட்ட திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது என்ன நியூஸ் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கலாம். Rajinikanth, akshay kumar, amy jackson மற்றும் பலர் நடிப்பில் உருவாகி வெளியான டூ பாயிண்ட் ஓ இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துல வந்து ரொம்ப ஹைலைட்டான, அதாவது அதிக பேசப்படுற ஒரு கேரக்டர் வந்து பக்ஷிராஜன். ஸோ இந்த கேரக்டர் வந்து கமலஹாசனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டயலாக் ரைட்டர் ஒருவரான ஜெயமோகன் சார் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெயமோகன் சார் கிட்ட ஒருத்தவங்க கேட்ட கேள்வி, அதாவது வில்லனுக்கு ஏன் பக்ஷிராஜன் பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ, அதுதான் வந்து கமலஹாசனுக்காக கமலஹாசனை மனசில் வச்சு அந்த பேர் நான் கொடுத்துருக்கேன் அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூடுதல் தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேல என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பக்ஷிராஜன் என்பது பி ஏ கிருஷ்ணன் பெயர் அல்ல, அவர் அப்பாவின் பெயர். நான்குநேரி பக்ஷிராஜ ஐயங்கார் ஒரு கம்பராமாயண நாலாயிரத்தி திவ்யபிரபந்த அறிஞர், வழக்கறிஞர். கம்பராமாயண மர்ரேராஜன் பதிப்பின் ஆசிரியர் குழுவில் இருந்தவர், ராஜாஜியின் நண்பர். பக்ஷிராஜபுரம் என்பது எங்கூரில் இருக்கும் பறக்கையின் சமஸ்கிருத பெயர், தமிழில் பறவை கசுனர், சுருக்கம் பறக்கை. அங்கே ஜடாய பெருமாளுக்கு நிகராக வழங்குவோம். வில்லனுக்கு வைக்கப்பட்ட பெயர் இல்லை, படத்தில் அவர் வில்லனும் இல்லை, அவர்தான் படத்தின் உணர்ச்சிகரமான மையம், படத்தின் ஆன்மா எனும் கூறியிருக்கிறார் நமது ஜெயமோகன் சார். மேலும் ஜெயமோகன் சார் என்ன கூறியுள்ளார் என்றால், பறவையில் நிபுணர் சலீம் அலியின் சாயல் கொண்ட கதாபாத்திரம் இது. சலீம் அலி இருந்தால் மனிதர்கள் இந்த தொழில்நுட்ப நுகர்வு வெறியை பார்த்தால் சங்கை கழுத்திருக்க மாட்டாரா என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்ட கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் முதலில் கமலஹாசனுக்காகவே உருவாக்கப்பட்டது, அவருக்காகவே எழுதப்பட்டது. ஆகவேதான் மரபு சார்ந்த பல விஷயங்களை அவருக்காக சேர்த்துள்ளேன். அது ஏன் பக்ஷிராஜன்? நம் மரபில் பறவையின் இடம் என்று அந்த பெயரை தான் சூடுகிறோம். பொன்னுலங்காலீரோ புவனமுழு தாளியரோ நன்னைய புலினங்கால் என்ற நம்மாழ்வார் வரியை அந்த கதாபாத்திரத்தை பக்ஷிராஜன் என்ற பெயரை உருவாக்கியது. அவருடைய வரியை அடிக்கோடிட்டு தான் படம் முடிகிறது. ஆகவே என் பெருமைக்குரிய நான்கு நெறியின் அறிஞரும் பறக்கையின் தெய்வமும் நால்வாரையும் கௌரவப்படுத்தியதாகவே நினைத்துக் கொள்கிறேன். ஸோ இவ்வளோ டீட்டெயில்டா விரிவாக்கமா அழகா வந்து அந்த கதாபாத்திரம், அதாவது பக்ஷிராஜன் என்ற ரோல் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படம் வந்து Kamal Haasan அண்ட் rajinikanth நடிச்சிருந்தா சூப்பர் டூப்பரா ஹிட்டா இருக்கும். இதுக்கு மேலேயும் பேர் பேசப்பட்டிருக்கும். ஆனா akshay kumar ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் பெருமையா பேசியிருக்காரு. ஸோ superstar rajinikanth நடித்துள்ள டூ பாயிண்ட் ஓ ஃபர்ஸ்ட் டேவே வந்து சூப்பர் டூப்பர் வந்து ஹிட் ஆகி பயங்கரமான கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போச்சு. இப்போ ரெண்டாவது நாள் வசூல் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? செகண்ட் டே வந்து டூ பாயிண்ட் ஓ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் தேர்ட்டீன் க்ரோர் சம்பாதிச்சு. And first day second day சேர்க்க போது four point seventy seven crores கிட்ட ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு நம்ம டூ பாயிண்ட் ஓ சென்னையில் மட்டும். அண்ட் இங்கே மட்டும் இல்லாமல் மலேசியாவிலும் டூ பாயிண்ட் ஓ பயங்கரமான சக்ஸஸ். ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங்லேயே four point fifty six crores and U K and யூஎஸ்ல தாறு மாறு தக்காளி சோறா போயிட்டு இருக்கு. யூகேல பார்த்தீங்கன்னா one point zero eight crores பயங்கரமாக தாண்டி போயிட்டு இருக்கு. அண்ட் யூஎஸ்ல வந்துட்டு டாலர்ஸ்ல வந்து பயங்கரமாக சம்பாதிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒன் லேக் டாலர்ஸ் மேலே போனனால பல கோடிக்கு ஈக்குவல் அப்படின்னு சொன்னோம். ஸோ லிங்காஸ் லைஃப் டைம் கிராஸை தாண்டி போயிடுச்சு. ஸோ ஃபோர்த் ஹையஸ்ட் கிராசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பேர் வாங்கியிருக்கு. அண்ட் டூ பாயிண்ட் ஓ தெலுங்குல எவ்வளோ சம்பாதிச்சிருக்குன்னு தெரிய வேண்டாமா? எஸ், டே டூவில் வந்துட்டு உங்களுக்கு two point sixty eight crores and மொத்தம் ரெண்டு நாள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா seven point forty one crores. நிஜமாவே ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு. உலக மக்கள் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த படத்தை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ஹிந்தியில எவ்வளோன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ ஹிந்தியில akshay kumar சார் நம்ம எவ்வளோ நினைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே ஒன்ல மட்டும் twenty point twenty five crores கிட்ட ஏர்ன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தான்ல ஸ்க்ரீன்ஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க because of the ticket டிமாண்ட்னால. So டுவெண்ட்டிலேருந்து seventy five screens கிட்ட வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவர் ஃபேன்ஸ் நான் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி ஃப்ரான்ஸ்லேயே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தனித்தனியாக சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உலக அளவில் பிரம்மாண்டமாக ஹிட் ஆகி சூப்பர் டூப்பராக ஓடிட்டு இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தமிழ் படம் இவ்வளோ தூரம் ரீச் ஆகிறது நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை. ஸோ ரஜினி சார் தமிழுக்கே பெருமை அப்படின்னே சொல்லலாம். ஸோ பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு இந்த படம். ஸோ இந்த படம் இன்னும் நல்லா ஓடுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நீங்க இந்த படம் பார்த்துருப்பீங்க. அண்ட் இவ்வளோ தூரம் நியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் இந்த வீடியோ நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் kalakkal cinema சொன்ன ஆப்ஷன் பெல்ல டாங்க தட்டிடுங்க.